வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி திடீர்னு டெல்லி விஷயம் போயிருக்காராம். என்ன ஏதுன்னு தெரியல. அது என்ன சொல்கிறாங்கன்னா, கூட்டுக்கு அதாவது முதலமைச்சர் தலைமையில் எம்பிக்கள் பூரா குறைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க போக போகிறாங்க, பிரதமரை சந்திக்க போகிறாங்கன்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி கூட நம்ம அமித்ஷாவை போய் சந்திச்சுட்டு வந்துடுவோம், நம்ம ஒரு மனுவா ஒரு 4 எம்பியை பார்த்து கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சிந்தனையாக டிவிலேருந்தே சொல்கிறாங்க. அவர் எதுக்காக போனாருங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா அவருக்கு சில பல பிரச்சனைகள் அங்கே இருக்குது, டெல்லிக்குள்ளே பல பிரச்சனை இருக்குது, அது சம்மந்தமாக கூட போயிருக்கலாம். ஏன்னா திடீர்னு போகிறதுக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. இவங்க போனாலும் அங்கே ஒன்றும் ஆக போகிறதில்ல. நீங்களே முந்திக்கிட்டு போனாலும் என்ன நிப்பாட்டிட போறீங்களா? அது ஒன்றும் பண்ண முடியாது. ஏதோ உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நான் முந்துறேன்னா நீ முந்துறனா ஒரு மனுவை கொடுக்குற காகித மயிரை கொடுக்குறல யார் கொடுத்தா என்ன, நீங்கள் கொடுத்தா என்ன, 15 முதலமைச்சர் கொடுத்தா என்ன, நான் கொடுத்தா என்ன, எல்லாமே ஒன்றுதான். அங்கே ஒன்றும் ஆக மக்கள் தொகை அடிப்படையில் எதுவுமே நடக்க போகுது, சும்மா பரப்பளவில் அடிப்படையில் நடக்காது. அப்படி அடிப்படையில் இப்போ கர்நாடகா முதலமைச்சர் கொடுத்துக்கு வந்த துணை முதலமைச்சர் கொடுத்து அமைச்சர் முதலமைச்சர் வந்துருக்காருன்னு வைங்க, அவர் வந்திருக்காரு. கேரளாக்காரர் வந்துட்டாரு, நவீன் பட்நாயக் வந்துட்டாரு. ஓ, அங்கே டிவில இருந்து பேசுறாங்க அவங்க. இப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் பூரா வந்து பேசுறீங்க. இங்கே கர்நாடகத்தில் மேகதாட்டு பிரச்சனையில பெரிய பிரச்சனையா 100 வருஷம் 50 வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனை ஒரு நாள் கூட 2 பேரும் உட்காந்து பேசின வாடா இல்லை, அது தீர்ந்த வாடா இல்லை. அதே போல கேரளாவில் பெரியார் பிரச்சனை 152 அடியை தேங்கணும், அந்த அணை எவ்வளோ போகுது, அது ஆபத்து பத்துன்னு காலம் முழுக்க இதே இளவாத்தே இருக்கு கேரளாக்காரனோட. திடீர்னு இதுக்கெல்லாம் கூட மாட்டேங்கிறீங்களா அனைத்து முதலமைச்சர்? திடீர் சீட்டு குறையுதுன்னு எல்லாரும் ஏன் பக்கு பக்குன்னு பதறிக்கிட்டு ஏன் கூடுறீங்க? என்ன காரணம்? என்ன பதறிய? என்ன காரணங்கிற? சீட்டு குறைஞ்சா குறையட்டுமியா, எதுக்கு எதுக்கு பதறீங்க? நான் ஆரம்பத்திலே அத்தனையா சொல்லிக்கிட்டு இருக்கேன், சீட்டு குறைஞ்சா குறையட்டுமியா, பாப்போமியா. என்ன சீட்டு குறைஞ்சா என்னப்பா? இப்ப எல்லாருக்கும் உங்களுக்கும் 40 குறையக்கூடாது, கேரளாவுக்கு 20 குறையக்கூடாது, கர்நாடகத்துக்கு 28 குறையக்கூடாது. இப்போ இது உங்களுக்கு இந்த பதவி சண்டை நடக்குதே ஒழிய அவன் பேரன் பேத்திகளுக்கு பிள்ளைகளுக்கு நம்ம பினாமிகளுக்கு சொத்து பத்து நமக்கு பாதுகாத்துக்கிறதுக்கு அங்கே மத்திய சர்க்காரை மிரட்டுறதுக்கு நமக்கு எம்பி வேணும். இதுக்குவே இருக்கையில ஒழிய ஒரு நாட்டு மக்கள் நலன் பிரச்சனையா இது ஏன் அவன் கட்டப்பட மாட்டேங்கிற, ஏன் அவன் மேகதாட்டை ஏன் கட்டுறேன்னு நினைக்கிற, ஏன் நீ ஏன் 352 ஏன் தூக்க மாட்டேங்கிற, இப்படிலாம் பேச மாட்டேங்கிற, யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. இதை விட்டுட்டு பதறிக்கிட்டு அதை பார்க்கணும் இதை பார்க்கணும் கூட்டத்தை போட்டு அதை நடக்குதோ நடக்கலையா, அடுத்த வருஷம் வர்ற சண்டைக்கு இன்னைக்கு இழுக்கிறாங்க எல்லாரும். சேன்னு ஒரு 4 பேர் சேர்ந்துக்கிட்டு அடுத்த வருஷம் வருதோ வரலையே சண்டை, அது இந்த வருஷமே தேதியை போட்டு சண்டைக்கு இப்படி போய்கிட்டு இருக்காங்க. இதுல நமக்கு சுத்தமாகவே உடன்பாடு கிடையாது, நமக்கு எப்பவுமே உடன்பாடு கிடையாது. கமெண்ட்ல கூட சொல்லியிருந்தாங்க, நீங்க என்ன 15 சீட்டு ஆக்க சொல்லி நம்ம உரிமை போயிடும். என்னையா உரிமை போகுது? உரிமை சொல்லுங்க முதல்ல. உரிமை எப்படியா போகும்? அந்த மாதிரி நிகோபார் தீவுல ஒரு எம்பி தான், உரிமை போச்சா? உரிமை போச்சா இல்ல ரூபாய் நிப்பாட்டி விட்டானா என்ன பண்ண? அது நீங்க ஒரு சொல்லுங்க. அசாம்ல எத்தனை சீட்டு? அசாம்ல 40 சீட்டா இருக்கு. அசாம்ல சரி 7 சீட்டு குறைஞ்சிச்சா? உரிமை மீட்டானா? உரிமை இருக்கா இல்லையா? உரிமை இருக்குல்ல. ஹரியானாவில் 9 சீட்டு குத்துவிட்டானா நாட? இல்ல என்ன பண்ணிட்டா அது சொல்லுங்க முதல்ல. சரி, உத்தரப்பிரதேசத்துல 80 சீட்டு இருக்கு, தலைவர் ஆக்கிட்டானா? அங்க இருக்கிறது இங்க வேலைக்கு வர்றேன். என்னையா உரிமை போகுது? அது சொல்லுங்க முதல்ல. எனக்கு தெரியும். நீங்க உரிமை போகுது உரிமை போகுதுன்னா உங்களுக்கு சீட்டு குறையுது, எங்களுக்கு நிக்க வழி இல்லை, நாங்க எம்பி ஆக முடியாது, எங்களுக்கு பணம் அடிச்சு குமிக்க முடியாது. இதுதானே உங்க பிரச்சனை. இதை விட்டுவிட்டு உரிமை குறைஞ்சு போகும். உரிமையெல்லாம் ஒன்றும் குறையாது, குறையட்டும் நான் குறைஞ்சாத்தையும் ஆவது போது பார்க்கலாம். அதுதான் நான் சொல்றேன். குறையட்டும், அவனு வேணாங்கிட்டும், நீங்க நிக்க வேணாம், அப்படி ஆவது போது பார்க்கலாம். ஏப்பா என்னப்பா நீங்க எல்லாரும் அடிதடி பூரா 50 வருஷம் எம்பியா இருந்துக்கிட்டு நாட்டில் சாக போற கலவனா கூடிக்கிட்டு இங்கிறது ஒவ்வொரு கட்சிக்காரனா தேர்ந்தெடுத்துக்கிட்டு அவன் பேரன் பேத்தி எம்பி ஆகுறது, அதை அவன் பேரன் பேத்தி எம்எல்ஏ ஆகுறது, அவன் பேரன் பேத்தி மந்திரி ஆகுறது. நான் தானே சொன்னேன். கண்டிப்பா நான் சொல்ல வர்ற விஷயம் என்ன சொல்லியிருக்கேன் நான். அவங்க இப்போ திமுக எடுத்துக்கிட்டா பெரிய இருப்பேன், காலம் முழுக்க அவர் தான் மந்திரி, மாற்றமே இல்லை. சின்ன வயசுக்காரன் போட்டா என்ன நாடு அழிஞ்சு போகுமா? உங்க கட்சிக்காரன் சின்ன வயசுக்காரனை போடியா? நான் உங்க கட்சிக்கார கலவரம் பண்ண சொன்னல, நீ ஏன் பண்ண மாட்டேங்கிற? அதிமுக அதே போல பாருங்க, எப்போ முறை காலமும் இந்த முனிசாமி ஒண்ணு, இந்த செல்லூர் ராசு 10 வருஷம் இருந்தார். எதுக்கு போதும்? எதுக்கு உங்களுக்கு திருப்பி திருப்பி மந்திரி? எதுக்கு உங்களுக்கு திருப்பி திருப்பி மந்திரி கேட்குறீங்க? முதல்ல அடுத்தவங்க வாய்ப்பு வேணாமா? அடுத்த அறிவு என்ன இருக்கு நாட்டுக்கு தெரியும், நான் சொன்னேன் இல்லையா? ஏன் நீங்க விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அவர் மந்திரி, இவர் மந்திரி, இவர் எம்பி மையம், அவர் எம்பி மையம், இதுக்கு தான் வர்றீங்களா நீங்க? இதெல்லாம் ஏத்துக்கிற முடியாது. இந்த லட்சணத்துல இவர் உடனே திருத்துன்னு ஓடி அவருக்கு முன்னாடி நம்ம பிரதமர் போய் பார்க்கணும்னு பதறிக்கிட்டு ஓடுறாராம் எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு என்ன பிரச்சனை நமக்கு தெரியாது. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி பேசும்போது கூட அவர் என்ன சொல்லிட்டாருன்னா நீட்டா சொல்லிட்டாரு, சசிகலாவையும் தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் நாங்கள் சேர்க்கிறாப்புல இல்லை அப்படின்னு வேற பேட்டி வேற கொடுத்துருக்காரு. வேற பேட்டி கொடுத்துருந்தா அது எப்படி நீங்க பேட்டி கொடுத்த முடியுமா? அது முடியவே முடியாது. அவங்க 3 பேரையும் சேர்க்காம உங்களால கட்சி வச்சு நடத்துறது ரொம்ப வெற்றி பெற முடியாது. கட்சி வச்சு நடத்தலாம், வெற்றி பெறணும்ல. மாடு வச்சு வெறும் தார்குச்சியை வச்சிருந்து நாக்கு வலிக்கிறதா தார்குச்சி இருக்கு, எங்கிட்ட தார்குச்சி இருக்குன்னு இன்னும் ஒரு தேர்தல் இருந்தால் அதிமுக அழிஞ்சு போகும். அதை பார்த்துக்க, எல்லாம் சேர்ந்துக்குந்து நீங்க பண்ணாதே. அது இந்த அதிருப்தியை உங்களுக்கு பக்கமா சாய வைக்கணும். அப்போதே நீங்க அங்கிட்டு எதிர்ப்பு கிளீன் ஆயிடுச்சு. இந்த லட்சணத்தில் நான் அவரை சேர்க்க மாட்டேன், இவரை சேர்க்க மாட்டேன், எனக்கு நான் தான் என் பதவியை நான் தான் உட்காந்துக்கிட்டு இருப்பேன்னு சொன்னா உங்களுக்கு அதிமுக முக்கியம் இல்லை, நீங்க தான் முக்கியமா? நீங்க தான் முக்கியமாங்கிறேன். அதெல்லாம் தினகரன் இல்லாம, சசிகலா இல்லாம, ஓபிஎஸ் இல்லாம கட்சி வச்சு நடத்த முடியாதியா? ரொம்ப கடினம் ஐயா வரக்கூடிய தேர்தலில். நான் கேட்கிறேன், விஜய் வேற வந்திருக்காரு, விஜய் வேற 12% ஓட்டு 15% ஓட்டு வரைக்கும் வாங்குறதா சொல்றாங்க. ஆனா நாங்க பார்த்த வரைக்கும் 3 தொகுதியில விஜய் முதலமைச்சரா வரணும்னு கூட சில பேர் சொல்றாங்க. 100 பேர் 150 பேர் நாங்க கணக்கெடுக்கிறோம்னா சில பேர் சொல்றாங்க அதுல அவர் முதலமைச்சரா வரணும் அப்படின்றாங்க. ஆக மொத்தத்துல உங்களுக்கு முதலமைச்சருக்கு இன்னொருத்தர் போட்டியா ஒருத்தர் வந்துட்டாரு. அவர் வர்றாரா வரலையாங்கிறது வேற. நீங்களே வர்றீங்களா வரலையான்னு யாருக்கு தெரியாது. இப்போ பிரச்சனையாவில் கிடக்கு. ஒரு பிரச்சனை ஒரு தொகுதியிலையும் முன்ன பின்ன இருந்துகிட்டே இருக்கே, குழப்பமா இருக்கு. இப்ப உதாரணம் சொல்றேன், தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் நீங்க சேர்க்கல, குபின்னு விஜய் பக்கம் சேர்ந்துட்டாங்க 3 பேரும். நான் கேட்கிறேன், விஜய் பக்கம் சேர்ந்துட்டாங்க. இந்த 3 பேர் கள்ளர், மறவர், அகம்பர், இந்த 3 ஓட்டம் ஆறு பக்கம் போகுங்கிறீங்க, உங்க பக்கமா வரும்? நான் சொல்லி சாதி பார்த்து ஓட்டு போட மாட்டாங்க, அது இருக்கட்டும். அது இருந்தாலும் பல பேர் அப்படிதான் ஓட்டு போடுறாங்க. சில பேர் ஆறு பக்கம் விஜய் பக்கம் போயிடும். 12% வருது ஆட்டோமேட்டிக்கா 30,000. நீங்க ரோட்ல தெரிய வேண்டிய, சிங்கி அடிச்சுக்கிட்டு தெரிய வேண்டிய எல்லாரும் சரியில்லை, இந்த பேச்சே சரியில்லை. ஆனா சேர்ந்துருவீங்கிறது தனியா இருக்கட்டும், நீங்க பதட்டத்தோட இருக்க சேர்ந்துருவீங்கிறது தனியா இருக்கட்டும். ஆனா இந்த பேச்சு ஏன் திருப்பி திருப்பி ஏன் பேசுறீங்க மீட்டிங்ல? ஆறு பத்திரிகை கேட்டா சேர்க்க மாட்டான், சேர்க்க மாட்டான். நீங்க ஆட்சியை பிடிச்சி போடுவீங்களா? நான் உங்களுக்கு சவால் வரேன், ஆட்சியை பிடிச்சி போடுவீங்களா? இவங்க 3 பேரும் சேராம பிஜேபிக்காரன் தயவு இல்லாம நீங்க உங்களால் ஆட்சியை பிடிக்க முடியுமா? முடியவே முடியாது, நடக்கவே நடக்காது. நீங்க ஒரு ஆள் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? கூட்டணியே வரமாட்டேன், கூட்டணி வரமாட்டேன், எல்லாரும் அந்த இடத்துல திருப்பி திருப்பி வருவான். திமுக தான் வந்துடும், அல்லது விஜய் வந்துருவாரு. உங்க நீங்க வாழ்க்கையே வீணா போயிருவீங்க. அதனால இப்போ இந்த ஒரு பயம் வந்துருச்சு அவருக்கு. கூப்பிட்டு விட்டாங்க வேலைக்கு மேல, வாப்பா முதல்ல என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க, நீ பேச தெரியாம என்ன பேசிக்கிட்டு இருக்க, காலம் எப்படி போய்கிட்டு இருக்கு, என்ன உனக்கு தான் பதவி வேணும், உனக்கு தான் பதவி, நான் தான் பொதுச் செயலாளர் இருக்கேன், நான் தான் முதலமைச்சராக இருக்கேன்னு சின்ன பிள்ளை அடம் பிடிச்ச மாதிரி படிச்சுக்கிட்டு முதல்ல பிறப்பு வாப்பான்ட்டாங்க விலைக்கு அவங்க பிஜேபிக்காரங்க. பதறிக்கிட்டு 11 பிளேட்ல ஏறிட்டாராம். அங்கே போய் என்ன கொடுப்பு கொடுக்க போறாங்கன்னு தெரியல, அங்கே போய் என்ன டோஸ் கொடுக்க போறாங்கன்னு தெரியல, ரூம்குள்ள வச்சுக்கிட்டு என்ன பேச்சு இதெல்லாம்? இதெல்லாம் பேச்சு சரியில்லைப்பா. உங்க பேச்சு நடவடிக்கை சரியில்லை. உங்க பேச்சு வர வர கீழ் மட்டத்தில் இது செங்கோட்டையனுக்கு ஆதரவு கூடிக்கிட்டு வருது. செங்கோட்டையனுக்கு உங்களுடைய நடவடிக்கையால செங்கோட்டையனுக்கு ஆதரவு கூடுதியா? செங்கோட்டையன் கம்முன்னு இருக்காரு. அவர் எப்போ வேணாலும் வீறு கொண்டு எழுவார், எப்போ வேணாலும் எடுத்துருவார். அவர் கைத்தடி எடுத்துருவார். அவர் எடுத்துட்டாருன்னா உங்களுக்கு செல்வா குறைஞ்சு போச்சு. செங்கோட்டையனுக்கு செல்வா கூடிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு செல்வா குறையுது. அதை பார்த்துங்க. இதெல்லாம் தப்பு. இதெல்லாம் நாட்டில் ஜெயிக்க ஒரு கட்சி வச்சு நடக்கணுமா, அதுக்கு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ஜெயிக்கிறதுக்கு தான். இந்த நிலைமை அருமையான நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு ரேஷன் கார்டுக்கு குடும்ப அட்டைக்கு 5000 10,000 கொடுக்கலாமான்னு முதலமைச்சர் வேற பேசிக்கிட்டு இருக்காங்க. திட்டம் ரகசிய திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சதியெல்லாம் நீங்க முறியடிக்கணும். முறியடிச்சா எல்லாரும் ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்தாதான் இங்கே ஆட்சியை பிடிக்க முடியும், இங்கே எலெக்ஷனை சந்திக்க முடியும். நீங்க இல்லைன்னு வைங்க, பொருள் அடிச்சு உதயநிதி முதலமைச்சர் ஆக்கி விட்டு போயிடுவாங்க எல்லாரும். ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது. அப்புறம் இல்லைன்னா விஜய் ஆக்கி விட்டு போயிடுவாங்க. விஜய் ஆக்கி விட்டு போயிடுவாங்க. ஒன்றும் பண்ண முடியாது உங்களால், எதுவுமே பண்ண முடியாது உங்களால். எது பார்க்கும்பொழுது ரொம்ப நீங்கள் உங்களுடைய பேச்சு செயல்லாம் ரொம்ப ரொம்ப பின்னோக்கி போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தப்பு. இதெல்லாம் மாற்றிக்கங்க உடனடியாக. இன்னைக்கு பாருங்க, அமித்ஷா கூப்பிட்டு என்ன கிடாவும் கிடாக போறாங்க உங்களை.